நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுறவன் தற்குறியோ கூமுட்டையோ கிடையாது. நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுவன் தேசிய தலைவர் எங்கள் உயிர் அண்ணன் மேதகவி பிரபாகரனை தலைவனாக ஏற்றுக்கொண்டவன். தலைவர் பிரபாகரனை தலைவராக ஏற்றுக்கொண்ட ஒருத்தன், தமிழ் தேசியத்தை உயிராக நேசிக்கக்கூடியவன். எங்களுடைய ரெட்டமலை சீனிவாசனாரையும் அயோத்திதாச பண்டிதரையும் கருணவீர காமராஜரையும் ஜீவானந்தத்தையும் சிங்கார வேலரையும் எங்களுடைய கலியபெருமானையும் தமிழரசனையும் தூக்கி சுமந்தவன் ஒருபோதும் வேற கட்சிக்கு ஓட்டு போட மாட்டான். நாம் தமிழர் கட்சிக்கு விடுகிற வாக்குல ஒத்த ஓட்ட கூட தமிழ்நாட்டில் எவனாலையும் பிடிக்க முடியாது. இந்த சட்டமன்ற தேர்தல் என்பது கொள்கையற்ற இந்த கூட்டத்திற்கும் கொள்கையுள்ள நாம் தமிழர் கட்சிக்குமான போட்டி, ஊழலை செய்கிற அந்த கட்சிக்கும் ஊழலை ஒழிக்கிற எங்களுக்குமான போட்டி. பெரியார் தான் படிக்க வச்சாரு அந்த பக்கம், பெரியார் இல்ல காமராஜர் படிக்க வச்சாரு இந்த பக்கம். பெரியார் மட்டுமே தலைவர் அந்த பக்கம், பெரியார் இல்லையா எங்களுக்கு ரெட்டமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர், ஜீவானந்தம், சிங்காரவேலர், வ உ சி, முத்துராமலிங்க தேவர், காமராஜர், கக்கன், எங்களுடைய சீபா ஆதித்தனார் எல்லோரும் பெரியார் இந்த பக்கம் என்கிற போட்டி தான் இங்க. தத்துவ போட்டிக்கும் தம்பி சொன்னது போல தற்குறிக்குமான போட்டி தான். ரசிகருக்கு நான் தற்குறி சொல்ல, தம்பி சொன்னாப்ல நான் தற்குறி என்று ஒருபோதும் சொல்ல மாட்டேன். vijay அவர்கள் விஜயே சொன்னதுக்கு அப்புறம் நான் அவரை தற்கொலை ஒருபோதும் சொல்ல, அவங்களை அறிவாளியாக இருந்து போட்டோம். அதனால இது சித்தாந்தத்திற்கும் சினிமாக்காரருக்குமான போட்டி. எங்களை சினிமாக்காரன் சொன்னாரு, நானோ தம்பி இடும்பாவனம் கார்த்திக்கோ seeman ரசிகர் மன்ற தலைவராக இருந்து வரல, புசியானந்து போல வரல, சீமானுக்கு ரசிகர் மன்றம் ஆரம்பிச்சு திருநெல்வேலியில போஸ்டர் ஒட்டி வரல. எங்க அண்ணன் seeman திரையிலிருந்து வரல, சிறையிலிருந்து வருதாரு. என் மீனவனை அடித்தால் சிங்கள மாணவனை அடிப்பேன் என்று சொன்னதற்காக தேசிய பாதுகாப்பு சட்டம், என் தலைவன் பிரபாகரன் என்று சொன்னதற்காக தேசிய பாதுகாப்பு சட்டம். மூன்று முறை தமிழ்நாட்டில், இந்தியாவிலே ஓர் ஆண்டு மூன்று முறை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்ட ஒரே தலைவன் எங்க அண்ணன் seeman. இருநூத்தி ஐம்பது வழக்கு முடிச்சேன், இருநூத்தி ஐம்பது வழக்கு பயப்படல, ஒரே வழக்கு சிபிஐ போய் விட்டாங்க. ஒத்த வழக்குக்கு எடுத்தேம்பாரு ஓட்டம், போலீஸ் ட்ரைனிங் கூட எவ்வளவு ஓடலையே அப்படின்னு கரூர்ல இருந்து ஓடி வந்த நீங்க எங்க பதினஞ்சு வருஷம் குண்டர் சட்டம், என்எஸ்ஏ, என்ஐஏ எல்லாத்தையும் பார்த்து நிக்கிறோம். நாங்க எங்க? எங்களை தங்க தமிழ் சொன்ன எடுத்து பேச எனக்கு துணிவு இருக்கு, உங்களுக்கு ஆண்மை இருக்கா, தெம்பு இருக்கா? கரூர்ல இருந்து ஓடி போய் டெல்லியில பிஜேபி காலில் விழுந்த நீங்கள் பேசலாமா? நீங்க பேசலாமா? நாற்பத்தோரு உயிரை துள்ள துடிக்க பலி கொடுத்த பிறகும் அந்த மரணத்துக்கு பொறுப்பேற்று இனிமேல் என் கூட்டத்துக்கு வரக்கூடியவன் பாதுகாப்பா வாங்க, பத்திரமா வாங்க, குழந்தைகள் வராதீங்க, பெண்கள் வராதீங்கன்னு சொல்ல வக்கும் தெம்பு இல்லாம இந்த விஜய்கிட்டே மோதிட்டீங்களா? இந்த vijay எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா? அது நான் அடிச்சா தாங்க மாட்டேன், நாலு மாசம் தூங்க மாட்டேன், மோதிப்பாரு வீடு போய் சேர மாட்டேன். படத்துல பஞ்சு பேசுறதுல தம்பி அரசியல், நெஞ்சுரத்தோடு சேர்ந்த அரசியல். அதை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல லைலாமணி உள்ளிட்ட எல்லோரும் பார்ப்பீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.